வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி அவன் கோதுமை ரவையை வச்சு அருமையான 4 வகையான ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம நைட் டின்னருக்கு, ஈவினிங் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு அருமையான ஒரு ஸ்வீட், அது கூடவே அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே ஹெல்த்தியான ரெசிபி. இந்த மாதிரி 4 வகையான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையில் அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த கோதுமை ரவை ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி கப் வச்சுட்டு 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு. நீங்கள் இடியாப்ப மாவு வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே 3 வரமிளகா காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் கூட 2 சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு நமக்கு கோதுமை ரவை மையணும், அதனால் தண்ணி சேர்க்காம நல்லா மைய வச்சு எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை, கோதுமை மாவு எல்லாத்தையும் சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை ஓரளவுக்கு மஞ்சு வந்திருக்கும். இந்த மாதிரி வந்த பிறகு அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்படி நீங்கள் அரைச்சிருக்க பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த தோசை மாவை விட கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அது கூடவே மிக்சி கப் அலசிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா தோசை ஊற்றுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ஊறிச்சுன்னா நமக்கு கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை வரும் கோதுமைன்றதுனால. நீங்கள் அரைச்சிட்டு உடனே சுட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். நீங்கள் அடுத்தடுத்து தோசை ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 2 தோசை ஊற்றுட்டிங்கன்னா கொஞ்சம் ரவை கொஞ்சம் ஊறி வந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஊறி வந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துட்டு ஊற்றிக்கோங்க. நீங்கள் கட்டியாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு தோசை மொறு மொறுன்னு ஊற்றுறதுக்கு வராது. இப்போ தோசைக்கல் காஞ்ச பிறகு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தடவி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு பாருங்கள் எவ்வளோ நல்லா தோசை மெல்லுசாக ஊற்றுறதுக்கு வருதுன்னு. நீங்கள் இதை மொத்தமாக ஊற்றிக்கிறதுனாலும் ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றிட்டு நீங்கள் நெய் போட்டு சுடுறதுனாலும் சுடலாம், எண்ணெய் போட்டு சுடுறதுனாலும் சுடலாம். நான் எண்ணெய் தான் போட்டிருக்கேன். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த தோசை திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் விருப்பப்பட்டால் திருப்பி போட்டு கூட சுட்டுக்கலாம். பாருங்கள் தோசை எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. நமக்கு நல்லா இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய கோதுமை ரவை தோசை ரெடி.
இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில்
அதில் இந்த டம்ளரில் தான் நான் கோதுமை ரவை 1 டம்ளர் எடுத்துக்க போகிறேன். அதுக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கோதுமை ரவை வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். தண்ணி குறைவாக சேர்த்துட்டிங்கன்னா வெந்து வராது. இதை வேறு ஒரு அடுப்பில் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ கேசரி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது, புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த டம்ளரால் தான் நம்ம 4 டம்ளர் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். இப்போ அதே டம்ளரால் 1 டம்ளர் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த நல்லா வறுபட்டு வரும்போது நமக்கு கேசரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் நல்லா நிறம் மாறிட்டு நல்லா கோதுமை ரவை வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்த பிறகு நம்ம வேறு ஒரு அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருந்தது நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. அந்த தண்ணி சூடான தண்ணி அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம தண்ணி கொதிக்க வச்சு சேர்க்கும்போது நமக்கு கட்டி பிடிக்காது, சீக்கிரமாக வேலையை முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி பிடிக்கல பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்வீட் செய்தால் கூட உப்பு சேர்த்து செய்யும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சுடுங்க. சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது நல்லா நிதானமாக நமக்கு நல்லா வெந்து வரும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆகும் நமக்கு இது வேகிறதுக்கு. அப்படியே மூடி வச்சுருங்க. இடையில ஒரு டைம் எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இடையில நான் ஒரு டைம் எடுத்து கலந்து விட்டுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றிட்டு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அந்த ரவையெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி நல்லா வற்றி வெந்து வந்த பிறகு தான் நம்ம இதுக்கு சர்க்கரையோ வெல்லமோ சேர்க்கணும். நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம்னா நமக்கு நல்லா வெந்து வராது. இப்போ நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி வெந்து வந்த பிறகு இதில் இந்த டம்ளரில் தான் நம்ம ஒரு டம்ளர் எடுத்துருந்தோம். அதுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்துட்டு அதே டம்ளரால் 3/4 டம்ளர் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். நம்ம முழுக்க முழுக்க சர்க்கரையில் செய்தோம்னா நமக்கு கேசரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். கலர் கொடுக்கறதுக்காக வெல்லம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதில் 3/4 டம்ளர் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்து செய்யும்போது கலர் நல்லாயிருக்கும். முழுக்க முழுக்க நீங்கள் சர்க்கரை வேண்டான்னா வெல்லமும் சேர்த்து பண்ணலாம். வெல்லம் சேர்த்து பண்ணனா நமக்கு முழுக்க முழுக்க வெல்லம் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல் மாதிரி இருக்கும். நம்ம சர்க்கரை சேர்த்து செய்யும்போது கேசரி டேஸ்ட் வரும். அதனால தான் நான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிட்டு கொஞ்சம் இலக்கமாகி வரும். திரும்பவும் தான் நமக்கு கட்டியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை வெல்லம் ரெண்டுமே கரைஞ்சிட்டு தண்ணியாக இருக்குது பாருங்கள். இப்போ மறுபடியும் அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு 5-6 நிமிஷத்துக்கு மூடி வைங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த சர்க்கரை பாகில் வெந்து வரும். அது வரைக்கும் மூடி இருக்கட்டும். ஓரளவுக்கு கொஞ்சம் தண்ணி பாருங்கள், நம்ம ரொம்ப தண்ணியாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பாருங்கள். அந்த சர்க்கரை பாகம் தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கு. இதுக்கப்புறம் நம்ம மூடி போட வேண்டாம். அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு முறை கட்டியாகிடும். கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு கட்டியாகி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கட்டியாகி வந்த பிறகு இதுக்கு நம்ம முந்திரி பொரிச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
நான் ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஒரு 10 முந்திரி ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் உலர் திராட்சை பொரிச்சிட்டு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வாசனை பிடிக்காதுன்றதுனால நான் சேர்க்கலை. நீங்கள் கொஞ்சமாக இப்போ ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து விடுங்க. அப்படியே நல்லா சேர்ந்து வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியலாம், கடாயில் ஒட்டாமல் அல்வா மாதிரி நல்லா திரண்டு வருது பாருங்கள். நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு வெல்லமெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா நமக்கு திரண்டு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி எல்லாம் திரண்டு வந்த பிறகு இதை நல்லா அப்படியே சமன்படுத்தி விட்டுங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சமன்படுத்தி விட்டுட்டு உடனே எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணாமல் இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. அப்போ தான் நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாகி வரும். கொஞ்சம் லைட்டாக நமக்கு பிசு பிசுப்பு இருக்கும். அந்த 10 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா அருமையாக வரும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து நல்லா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அப்படியே பாருங்கள், நல்லா அல்வா மாதிரி எப்படி நல்லா எடுக்கிறதுக்கு வருது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். கொஞ்சம் கூட கரண்டியில் ஒட்டாமல் அருமையாக வந்துருச்சு பாருங்கள். நமக்கு நல்லா சுவையான கோதுமை ரவா கேசரி ரெடி ஆகிடுச்சு.
இப்போ இந்த கடாயில் இந்த கப்பால் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். நீங்கள் எல்லா பொருளுமே ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க, உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி. இப்போ இது லைட்டாக வாசனை வர்ற வரைக்கும் கலர் மாறாமல் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாசிப்பருப்பு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டு வந்துருச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இதையுமே சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு லைட்டாக வறுத்து விடுங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நமக்கு அந்த கோதுமை ரவையோட வாசனையும் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், லைட்டாக பொரிஞ்சு வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுன்னா போதும். இதையுமே நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை தவிடு மாதிரி இருக்கும், கழுவுனோம்னா அதெல்லாம் போயிடும். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் வாசனை பிடிக்கலான்னு நீங்கள் 2 டேபிள் ஸ்பூனாக எண்ணெயே சேர்த்துக்கலாம். அப்படி எண்ணெய் உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா 2 டேபிள் ஸ்பூன் முழுக்க முழுக்க நெய்யிலையும் செய்யலாம். இப்போ காஞ்ச பிறகு இதில் தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. சாப்பிடும்போது கடலைப்பருப்பு வாயில் போட்டு கடிப்பட்டால் நல்லா இருக்கும்னால 1 டேபிள் ஸ்பூனாக சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு 5-6 முந்திரி ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வச்சுருக்கேன். இந்த முந்திரி ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா கூட விட்டுடலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு இந்த கடலைப்பருப்பு முந்திரி எல்லாம் நல்லா கோல்டன் கலராக செவந்துட்டு கடுகு பொரிஞ்சு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு இந்த இஞ்சி பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது இஞ்சி பச்சை மிளகா எல்லாத்தோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும். லைட்டாக நிறம் மாறிச்சுன்னா போதும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இதில் நம்ம வறுத்து கழுவி வச்சுருக்கிற அந்த கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம கழுவி வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விடுங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி. இப்போ ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம இந்த கப்பால் தான் 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருந்தோம். அந்த 1 கப் கோதுமை ரவைக்கு 3 கப் தண்ணி தேவைப்படும் வேகிறதுக்கு. அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருந்தோம், அதுக்கு 1 கப்பு, அரை கப்புக்கு 1 கப், மொத்தமாக சேர்த்து நான் இதில் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டுட்டு 3 விசில் விட்டிங்கன்னா அது வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் குக்கரை மூடிட்டு 3 விசில் விட்டுறேன். ப்ரெஷருமே தானாக ரிலீஸ் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 3 விசில் விட்டுருந்தா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெந்து வந்த பிறகு கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலையை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது பார்த்தா லைட்டாக தளர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டிமாக வேணும்னா நீங்கள் திரும்ப அடுப்பை பற்ற வச்சுட்டு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நேரம் டைட்டாக கெட்டிமாயிடும். இந்த மாதிரி நம்ம வாயில் வச்சோன்னே அப்படியே கரைஞ்சி உள்ளே போயிடும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நமக்கு நல்லா ஹெல்த்தியாக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும்.
அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் 2 வரமிளகா, அது கூடவே அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அதை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இது கூட சேர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த ஊற வச்சுருந்த பருப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்க்காம. இதையுமே பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மைய வைக்கக்கூடாது, கரகரப்பாக மைய வச்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கரகரப்பாக மைய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கடாயில் மெஷரிங் கப்பால் 1 கப் அளவுக்கு சம்பா ரவை கோதுமை ரவை தான் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரிஞ்சிடாமல் நல்லா வறுபட்டு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா நிறம் மாதிரி வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு மறுபடியும் அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம் பருப்பு 2 ஸ்பூன் சேர்க்கும்போது வாயில் கடிபடும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேண்டாம்னா நீங்கள் 1 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வாசனைக்காக, அது கூடவே ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன துண்டு இஞ்சியுமே பொடியை கட் பண்ணியிருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சி வந்த பிறகு இதில் நாம் ஏற்கனவே கரகரப்பாக பொடிச்சு வச்சுருந்தோம் அந்த பருப்பு மிளகாய் அதை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. நம்ம வதக்கெல்லாம் வேணும்னு அவசியம் இல்லை, கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இது கூடவே 1/4 கப் துருவுன தேங்காய், இது தேங்காவை நீங்கள் பல்லு பல்லாக பண்ணி போட்டுக்கிட்டாலும் போட்டுக்கலாம். துருவும் போது நமக்கு எல்லாத்துலேயுமே ஒன்றா சேர்ந்து கிடச்சி வரும். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம 1 கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருந்தோம், அதுக்கு 2.5 கப் அளவுக்கு நமக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ அதை சேர்த்துட்டு
அது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா அந்த ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அந்த சம்பா ரவையை ஒரு கையால் போட்டுக்கிட்டே கலந்து விடுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை ரவை வேகிறதுக்கு டைம் எடுக்கும். நல்லா வெந்து வரும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்சுருந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. உங்களுக்கு பார்க்கும்போது தண்ணி நல்லா வற்றிட்டு வந்திருக்கு பாருங்கள். ஆனாலுமே இன்னும் கொஞ்சம் நமக்கு தண்ணி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இப்போ இதுக்கப்புறம் மூடாமல் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 4-5 நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு வந்துடும். இப்போ பார்த்தா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக ஆற விடக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு சூடு இருக்கணும். அது வரைக்கும் கொஞ்சம் ஆறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆற வச்சுருந்து கொஞ்சம் சூடு இருக்குது. சூடு இருக்கும்போது இந்த மாதிரி கொழுக்கட்டைகளாக பிடிச்சிக்கோங்க. நல்லா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு கோதுமை ரவைன்றதுனால உதிர்ந்து உதிர்ந்து வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் சூடாக இருக்கும்போது லைட்டாக பிடிச்சிக்கோங்க. கை பொறுக்கிற சூடு இருக்கிற வரைக்கும் நீங்கள் கொழுக்கட்டை ஷேப்பில் பிடிச்சிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கலாம். இப்போ வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதி வந்த பிறகு ஒரு காட்டன் துணி போட்டு இட்லி தட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் எண்ணெய் தடவிட்டு வச்சு வேக வைக்கிறதுனாலும் வேக வைக்கலாம். இப்போ அதில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சு அந்த கொழுக்கட்டைகளை உள்ளே வச்சுடுங்க. தண்ணி கொதி வந்திருக்கிறதால ஒரு 7-8 நிமிஷத்துக்கு வெந்து வந்தால் போதும். நமக்கு ஏற்கனவே நம்ம அந்த கோதுமை ரவையை வேக வச்சு தான் வச்சுருக்கோம். மீதம் உள்ளது மட்டும்தான் வேகணும். இப்போ வச்சுட்டு நான் ஒரு 7-8 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி விட்டுறேன். நல்லா இது வெந்து வந்துட்டுட்டும். அப்போ நமக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுருந்து ஒரு 8 நிமிஷம் 9 நிமிஷம் கிட்டவே ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உடனே எடுக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா நமக்கு நல்லா எடுக்கிறதுக்கு வரும். நமக்கு நல்லா அருமையான ஹெல்தியான கோதுமை ரவை கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி கோதுமை ரவையை வச்சு 4 வகையான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.